ரெடியா? 50,000 ஃபாலோவர்ஸ். இப்போ நினைச்சு பார்த்தா கூட இந்த விஷயம் வந்து இன்னுமே கனவு மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நாமக்கல் மாவட்டத்தில் கடைசியில நம்ம ஊரு, அந்த ஊருக்குள்ள ஒரு 50,000 ஃபாலோவர்ஸுங்கிறது இன்னுமே எனக்கு ஒரு கனவு தான். இது 50,000 ஃபாலோவர்ஸ் வரணும்னு நான் நிறைய யோசிச்சிருக்கேன், நிறைய பண்ணிருக்கேன், அங்க ஓடி இருக்கேன், எங்க ஓடி இருக்கேன், அப்படி இப்படின்னு எடுத்தது, வீடியோ எடுத்தது. இது எல்லாமே ஆரம்பிச்சது எங்கன்னு கேட்டீங்கன்னா இதே பழைய பாலத்துல தான். இந்த பழைய பாலம் தான் அந்த எட்ஜ்ல இருந்து ராஜன் தட்டு வரைக்கும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஃபர்ஸ்ட் வீடியோ தான். நான் பின்னாடி வீடியோ எடுக்கிறானே அவன் தான் அப்பயும் வீடியோ எடுத்தான். ஸோ இந்த ஊரை சுத்தி நிறைய மெமரிஸை வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கப்புறமும் நம்ம ஊரை பத்தி அடுத்த அப்டேட்டை நம்மளோட பேஜ்ல தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். முக்கியமான விஷயம், உங்களோட ஆதரவுக்கு மிக்க ஒரு நன்றி. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க இல்லாம இந்த பேஜ் இவ்வளவு தூரம் வந்திருக்காது, வரவும் வந்திருக்காது. ஸோ சில பல விஷயங்கள்லாம் வந்து கொஞ்ச நாள் வந்து அப்படியே ஸ்லோவானதுனால என்னால சரியா வீடியோஸ் போட முடியல, சில பல தீய சக்திகள் போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம அப் டு டேட் வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். மறக்காம உங்க Komarapalayathukaran ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏங்க மக்களே, உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. ஓகேவா?